வணக்க நண்பர்களே, புதிய காலிப்பட நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது திருச்சி மாவட்டத்திலிருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மிஷன் மத்தியாச்சல திட்டத்தின் கீழ் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர் தேர்வு தேர்விற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு வே சரவணன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து தகவல் தெரிவித்திருக்காங்க தெரிவிச்சிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் வந்து ஒரு வருட கால தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன வேக்கன்சி, என்ன காலிப்படம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உதவியாளர் உடன் கலந்த கணினி இயக்குனர், அதாவது கணினி இயக்கவும் தெரிஞ்சிருக்கணும், அந்த உதவியாளராகவும் இருக்க தெரிய இருக்கவங்க தான் இந்த பணியிடங்கள். ஒரே ஒரு பணியிடங்கள் தான் அறிவிச்சிருக்காங்க. தொகுப்பூதியம் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா மாசம் வந்து பதிமூணாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபா வந்து ஒரு மாதத்துக்கான தொகுப்பூதியம். நீங்க வந்து பனிரெண்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று அல்லது அதற்கு இணையான பட்டய கல்வி டிப்ளமோ பெற்றிருக்க வேண்டும். அதாவது டென்த்து முடிச்சுட்டு நீங்க டிப்ளமோ படிச்சிருந்தாலும் இந்த ப-, பணியிடங்களுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அரசு அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்துல வந்து கணினி கல்வி தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதாவது நீங்க கம்ப்யூட்டர் நாலேஜ் முடிச்சிருக்கிறதுல வந்து அரசு அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்துல ஏதாவது ஒரு நிறுவனத்துல வந்து அரசுல படிச்சிருக்கணும், இல்லாட்டி அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்துல வந்து கணினி கல்வியில வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி இயக்கும் பணியில் முன் அனுபவம் பெற்றவர்கள் வந்து முன்னுரிமை வழங்கப்படும். இதே நீங்க கம்ப்யூட்டர் டெக்னா நாலேஜ் இருக்கவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்குறாங்க. நீங்க ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட என்ன செய்யணும் அப்படின்னா முன் அனுபவம் கம்பல்சரி அப்ளிகேஷன் ஃபார்ம்ல கேட்டிருப்பாங்க. அந்த முன் அனுபவத்துல வந்து நீங்க வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கு, சிசி பிளஸ் எது உங்களுக்கு முடிச்சிருக்கீங்களோ அதை வந்து நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணி அதுக்கான சிராக்ஸை வந்து ஒரிஜினல் அட்டாச் பண்ணாலே அதுக்கான சிராக்ஸ்ல வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட இணைச்சு அனுப்புங்க. ஏன்னா மெயினாக வந்து முன் அனுபவம் இருக்கவங்களுக்கு வந்து இதுல வந்து முன்னுரிமை வழங்கப்படும் குறிப்பிட்டிருக்காங்க. Plus pass for recording board plus two வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் with diploma certification computer certificate. நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் முடிச்சுக்கான சர்டிஃபிகே சர்டிஃபிகேஷன் முடிச்சுக்கணும். ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கணும். நாற்பத்தி ரெண்டு வயது வரை பூர்த்தி அடைந்தவராக இருக்க பூர்த்தி அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். அன்றுபடி நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம், சுய சான்றொப்புவிட்ட கல்வி மற்றும் கணினி கல்வி சான்றிதழ் நகல். அதாவது நீங்க வந்து என்னென்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத அப்ளிகேஷன் ஃபார்மோட அட்டாச் பண்ணியிருப்பீங்க. அந்த அதில் வந்து கீழே என்ன செய்யணும் அப்படின்னா உங்களோட சுய சான்றொப்பம் கையெழுத்து வந்து நீங்க போடணும். உங்களோட கையெழுத்தை வந்து எல்லா செராக்ஸிலும் கீழே அடியில வந்து சைன் பண்ணணும். அடுத்து வந்து முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்ப படிவங்கள் வந்து உரிய சான்றிதழ் நகலில் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் எந்தவித முன்னறிவிப்புமின்றி நிராகரிக்கப்படும். அதாவது முழுமையாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணலை அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. முழுமையாக பூர்த்தி செய்யாமலும் நீங்கள் பூர்த்தி செஞ்சதில் வந்து ஏதாவது ஒரு ஸ்ராக்ஸ் வந்து விட்டுருக்கலாம். இப்போ வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான மார்க் ஷீட்டை நீங்கள் அட்டாச் பண்ணாமல் விட்டுருக்கலாம். அப்படி விட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மெயினாக எல்லாம் பூர்த்தி பண்ணதுக்கப்புறம், அதாவது எல்லாத்தையும் அப்ளிகேஷனில் எல்லாம் ஃபுல் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் இணைச்சிருக்கோமா இணைக்கலையா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்முக்கு அடுத்து நீங்கள் இணைக்கக்கூடிய எல்லா ஸ்ராக்ஸ்லையும் கீழே வந்து உங்களுடைய சுய சான்றுப்பும் போட்டு செல்ஃப் அட்டஸ்டட்னு போட்டு கீழே வந்து சைன் பண்ணிக்கோங்க. சைன் பண்ணி நீங்கள் அனுப்பலை அப்படின்னா அப்புறம் அதையும் ரிஜெக்ட் பண்ணிக்குவாங்க. மெயினாக சைன் பண்ணிக்கோங்க, சைன் பண்ணாமல் மட்டும் அனுப்பிடாதுங்க. நீங்கள் எப்படினாலும் அனுப்பலாம், ஸ்பீடு போஸ்ட் இல்லை நேராக கூட அனுப்பலாம். அது இப்போ போகிற வர நம்ம பார்ப்போம் எந்த முறையில் நீங்கள் அனுப்பலாம் அப்படிங்கிறது. மேக்ஸிமம் நேரடியாகவும் கொடுக்கலாம், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நேரடியாகவும் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்பீடு போஸ்ட் மூலமாகவும் கொடுக்கலாம். அது நம்ம நம்மளை பொறுத்தா இருக்குது. எந்த முறையில் நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபுல் பண்ணி எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து மேற்கண்ட பதவிக்கான விண்ணப்ப படிவத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா திருச்சிராப்பள்ளி டாட் என்ஐசி டாட் என்கிற என்ன இணையதளத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்பம் வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்தரை மணிக்குள்ளதான் அவங்க குறிப்பிட்டிருக்க அந்த நேரில் அல்லது தபால் மூலமாக குறிப்பிட்டிருக்காங்க. நேரில் அல்லது தபால் மூலமாக நம்ம அனுப்பலாம். அப்ளிகேஷன் ஃபார்மை நேரடியாக கூட அனுப்பலாம், இல்லை தபால் மூலமாக கூட அனுப்பலாம். நேரடியாக போய் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்பீடு போஸ்ட் மூலமாக அனுப்புங்க. ஏன்னா தபாலில் வந்து ஸ்பீடு போஸ்ட் இருக்குது, அதில் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா சீக்கிரமாக போயிடும். எந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு, என்இ ஒன் முதல் தளம், மெட்ரோ ரோடு, கலையரங்க வளாகம், திருச்சிராப்பள்ளி வந்து பின்கோடு கொடுத்துருக்காங்க. தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேலே எதுவும் விவரம் தேவை அப்படின்னா நீங்கள் அந்த தொலைபேசி எண் வாயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா நீங்கள் அந்த தொலைபேசி நம்பர் வாயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது போன் நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.